ஒரே மேடை போடுவோம். மோடி அரசின் குறைகளை நான் சொல்கிறேன், மோடி அரசின் நிறைகளை அவர்கள் சொல்லட்டுமே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய போது மோடி அரசு இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா என்று சொல்லவில்லை. எதற்காக அதிமுக தேர்தலிலே போட்டியிடுகிறது? இந்த தேர்தலிலே ஒரே கேள்விதான், மோடி அரசு நீடிக்க வேண்டுமா மாற்றப்பட வேண்டுமா? நாங்கள் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்கிறோம், நாங்கள் பலமாக சொல்கிறோம், அவர்கள் பலவீனமாக சொல்கிறார்கள். இடையிலே எடப்பாடி பழனிசாமியுடைய கட்சி மௌனமாக இருக்கிறது. மௌனமாக இருப்பவர்களுக்கு இந்த தேர்தலில் என்ன வேலை? அவர்களுக்கு போடுகின்ற ஓட்டு நோட்டாவை விட மோசமான ஓட்டு, நோட்டாவை விட மோசமான ஓட்டு. இந்த தேர்தலிலே ஒரே கேள்விதான், மோடி அரசு நீடிக்க வேண்டுமா நீடிக்க கூடாதா? நீங்கள் எல்லாரும் ஒரே குரலிலே சொல்ல வேண்டும், மோடி அரசு நீடிக்க கூடாது, மாற்று அரசு வேண்டும், இந்தியா கூட்டணி அரசு வேண்டும் என்று நீங்கள் இந்த தொகுதியிலே கைச்சின்னத்திலே வாக்களித்து.